வணக்கம். விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். என் பேர் வந்து தங்கவேல், வி பாளையம் கிராமம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்குங்க. நான் இப்போ வந்து கரும்பு சாகுபடி பண்ணிகிட்ருக்கேங்க. ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக கரும்பு எல்லா பயிரும் சாகுபடி பண்ணுறோம். இப்போ கரும்பு வச்சுருக்குறேங்க. கரும்பு சாகுபடி பண்ணக்குள்ளே அடியிலே வந்து உரம் எடுக்க போகக்குள்ள கடையில் வந்து சூப்பர் போட சொன்னாங்க. அடியில் ஏக்கருக்கு நாலு மூட்டை சூப்பரு போட்டிருக்குங்க. போட்டுட்டு கால் ஒட்டி கரும்பு நடவு பண்ணுங்க. நடவு பண்ணி ஒரு முப்ப முப்பத்தஞ்சு டு நாற்பது நாளுக்குள்ளார மேல் உரம் வச்சுங்க. அப்போ வந்து பேரம்பாஸ் ஏக்கருக்கு மூணு மூட்டை மூணு மூட்டை பொட்டாஸ் யூரியா அதெல்லாம் கலந்து வச்சேங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க பயிர் வந்து இப்போ ஆறு மாதம் ஆகுதுங்க. இந்த கரும்பு வந்து ஆறு மாதம் ஆகுதுங்க. நாற்பதாவது நாள் ஒரு உரம் கொடுத்துருக்குங்க. மேலே இன்னொரு உரம் திரும்பி அணைக்குள்ளே பார் ஓட்டி அணைக்குள்ளே வந்து ஒரு நூறாவது நூற்றி இருபதாவது நாள் ஒரு உரம் கொடுத்துருக்குறேங்க. அதுக்கு அப்பயும் வந்து பேரம்பாஸ் தாங்க ஏக்கருக்கு மூணு மூணு ரெண்டு மூட்டை. அப்போ வந்து ஏக்கருக்கு ரெண்டு மூட்டை யூரியா பொட்டாஸ் கலந்து வச்சுருக்குறேங்க. நல்லா இருக்குங்க. நீங்களும் வந்து பசுமை மாறாமல் இருக்கு பாருங்க. இந்த பேரம்பாஸ் வச்சதுனால அந்த கரும்பு வந்து பச்சை பசேருன்ட்டு இருக்குங்க. நீங்களும் வந்து பேரம்பாஸ் நீங்கள் வாங்கி மற்ற விவசாயிகளும் வந்து பயன் அடையுமாறு கே கேட்டுக்கிறேன். நீங்கள் பாருங்கள், கரும்பு வந்து நல்லா ஆறு மாதம் தான் ஆகுது, ஒரு துண்டுக்கு மேலே மிச்சமாக வரும். நீங்கள் வந்து மற்ற விவசாயிகளும் வந்து பேரம்பாஸ் வாங்கி பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.